Hello friends, Ramya வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரம்யா வீட்டு சமையலில் நல்ல மொறுமொறுப்பான ஒரு பருப்பு வடை எப்படி சுடலாம் அப்படின்னு தான் பார்க்கலாம். இது நமக்கு கடைகளில் வந்து கிடைக்கிற பருப்பு வடை கூட பார்த்திங்கன்னா மேலே நல்ல மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து சில சம்டைம்ஸ் வேகாமல் கூட இருக்கும். சில கடைகளில் தான் நல்ல பருப்பு வடையே கிடைக்கும். ஆனால் வீட்டில் நம்ம இந்த அளவில் செய்தோம் அப்படின்னா எப்போவுமே ஒரே மாதிரி நமக்கு பருப்பு வடை வரும். இதுக்கு பட்டாணி பருப்பும் அதே மாதிரி கடலை பருப்பும் ரெண்டும் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. பட்டாணி பருப்பு ஒரு 100 கிராம் எடுக்கிறீங்கன்னா அதே மாதிரி அந்த கடலை பருப்பு 100 கிராம் எடுத்துக்கணும். பட்டாணி பருப்பு இங்கே நான் கையில் முதல்ல காமிச்சேன், கொஞ்சம் பெரிய தட்டையாக இருக்கும் பருப்பு. கடையில் கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. நம்ம காஞ்ச வெள்ளை பட்டாணி இருக்குல்ல, அதனுடைய பருப்பு இருக்கும். அதில் தான் தனியாக கூட அந்த பருப்புலேயும் நம்ம வடை போடலாம். ஆனால் இந்த மாதிரி ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நான் 100 100 கிராம் ரெண்டும் எடுத்துருக்கிறேன். 200 கிராம் பருப்பு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அவ்வளோ ஊற வச்சா போதும், ஓவர் நைட்லாம் ஊற வைக்க வேண்டாம். இது ரொம்ப ஊறிடுச்சு அப்படின்னா புளிப்பு தன்மை வந்துடும். புளிப்பு வந்துருச்சு அப்படின்னா எண்ணெய் நிறைய குடிக்கும். இந்த சின்ன சின்ன டிப்ஸ்கெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வரும். இதில் நான் ஒரு பச்சை மிளகா காமிச்சிருக்கேன். ஆனால் கீழே எழுதும்போது 2 பச்சை மிளகா, அதே போல் இஞ்சி ஒரு இஞ்சி சைஸ்க்கு போட சொல்லியிருக்கேன். பூண்டு பல் 10 பல், சோம்பும் 2 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஏன்னா நான் பாதி பருப்பு தான் போட்டு இதில் அரைக்கிறேன். அதனால் பாதி ஜாமாங்க இதில் போட்டுக்கிட்டேன். அடுத்த குவான்டிட்டி அரைக்கும் போது திரும்ப அது கூட அதே மாதிரி எல்லாம் போட்டிருக்கேன். அதனால் கீழே போட்டிருக்க அளவு நீங்கள் ஒரே நேரமாக அரைச்சாலும் சரி, 2 தடவை அரைச்சிங்கன்னா ரெண்டுலேயும் பாதி பாதி போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா இதுலனா ஒரு பச்சை மிளகா அதில், 5 பல் பூண்டு இதில், 5 பல் பூண்டு அதில், அப்படி அந்த மாதிரி போட்டு நான் அரைச்சிருக்கேன். 2 தடவை சின்ன ஜாரில் போட்டு தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா பருப்பெல்லாம் பெரிய ஜாரில் போட்டு அரைக்கும்போது நமக்கு வந்து அடியில் இருக்க பருப்பு நல்ல மைய அரைஞ்சிடும், மேலே இருக்கிறது ரொம்பவே அரைப்படாமல் இருக்கும். இந்த மாதிரி 2 குவான்டிட்டியாக சின்ன ஜாரில் போட்டு அரைக்கும்போது ஈக்குவலாக நல்லா குறை குறைன்னு அரைச்சி வரும். 1-2 பருப்பு அங்கங்கே முழுசாக இருக்கும். இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அரைக்கிறதுக்கு முன்னே 2 டீஸ்பூன் அந்த ஊற வச்ச பருப்புலேருந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் தனியாக சேர்த்துக்கிட்டேன். அப்படின்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும் பருப்பு அங்கங்கே கிடக்கும்போது. இந்த 200 கிராம் பருப்புக்கு நான் வந்து 100 கிராம் வெங்காயம் பொடிசாக அரிஞ்சு சேர்த்துருக்கிறேன். காஞ்ச கருவேப்பிலை தான் என்கிட்ட இருந்தது, அதனால் ஒரு 4-5 கொத்து அப்படி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷானால் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகா அதில் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே 2 நம்ம சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இதில் ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதே போல் உப்பு, காயப்பொடி இதுவுமே நான் அதில் சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கைகளில் பிடிச்சிக்கலாம். நான் அரைக்கும் போதும் உப்பும் இதுவும் சேர்த்தேன். இதுலேயுமே டேஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பும் காயப்பொடியும் சேர்த்துருந்தேன். அதுவும் தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இல்லை அரைக்கும் போது போட்டது போதும்னா அந்தளவுக்கு விட்டுருங்க. இப்போது நமக்கு இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு வரணும். அந்த மாதிரி தட்டி பார்த்துக்கோங்க.
இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து திரும்ப கொஞ்சம் அரைக்க வேண்டியது இருக்கும். அதனால் கரெக்டாக முதல்ல பார்த்துக்கோங்க. அரைக்கும் போதே கொஞ்சம் அந்த ஊற வச்ச தண்ணி லைட்டாக ஈரம் இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம போடும்போது அதிலேருந்து 4-5 ட்ராப் தண்ணி அந்த கடலைப்பருப்போட விழும்ல, பருப்போட விழும்ல, அந்த தண்ணி போதும். இப்போ நான் போட்டுட்டு எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில் வச்சே தான் நான் பொரித்து எடுக்க போகிறேன். நான் கடாய் நிறைய எண்ணெய் வச்சுட்டுலாம் வந்து அவ்வளோ வடையும் 10 வடையும் அட் அ டைம் போட்டுலாம் நான் பொரித்து எடுக்கலை. நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 100-150 ml எண்ணெய் தான் விட்டுருக்கேன். ஒரு 4-4 வடையாக போட்டு நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் பொரித்து எடுத்துக்க போகிறேன். ஒரே பக்கமாக நம்ம பொரிய விடக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மாற்றி மாற்றி போட்டோம் அப்படின்னா ஈக்குவலாக எல்லா பக்கமும் ஒரே கலரில் நல்லா கிறிஸ்பாக பொரிஞ்சு வரும். நீங்கள் ஹை ஃப்ளேமை வச்சுட்டு நீங்கள் பொரிச்சிங்க அப்படின்னா உள்ளே வேகாமல் இருக்கும், மேலே நல்லா கரிஞ்சு போயிடும். அது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம எது ஃப்ரை பண்ணாலுமே நிறைய எண்ணெய் யூஸ் பண்ண வேண்டாம். குறைவான எண்ணெயில் கொஞ்சம் டைம் எடுத்து பொரித்தோம் அப்படின்னா எப்போவுமே ஃப்ரெஷ்ஷான எண்ணெயிலே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நான் வீடியோக்காக கூட நான் எந்த வீடியோலையும் பெரும்பாலும் நான் வந்து எண்ணெய் அதிகம் வச்சு நிறைய குவான்டிட்டி போட்டுலாம் பொரிச்சு எடுக்க மாட்டேன். ஏன்னா ஒரு 15-16 வடை பொரிக்க போகிறோம். அதுக்கு ஒரு 100-150 ml எண்ணெய் போதும். இந்த எண்ணெயை நம்ம நாளைக்கு ஒரு காரக்குழம்பு அந்த மாதிரி செய்யும்போது அதில் சேர்த்துக்கலாம். ஆக்சுவலி இன்றைக்கு இந்த வடை சுட்ட அன்றைக்கு நான் வந்து பருப்பு உருண்டை குழம்பு தான் பண்ணேன். அதுக்கே இதில் இருக்க எண்ணெயையும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏதாவது ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா அன்றைக்கி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். காய் பொரியலுக்கு பெரும்பாலும் இந்த யூஸ்ட் ஆயில் சேர்க்க மாட்டேன். ஆனால் குழம்புலலாம் இந்த யூஸ்ட் ஆயில் நெக்ஸ்ட் டேயே நான் அதை காலி பண்ணுற மாதிரி நான் வந்து அந்தளவுக்கு தான் எண்ணெய் எடுத்துப்பேன். ஏன்னா எல்லாருமே பெரும்பாலும் அப்படி தான் செய்வோம். நிறைய பேர் வந்து நிறைய எண்ணெயை ஊற்றி பொரிச்சிட்டு திரும்ப அந்த எண்ணெயை எடுத்து வச்சு ஒரு வாரம் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி யூஸ் பண்ணுறதுல அதில் டேஸ்ட்டும் இருக்காது. அந்த எண்ணெய் வந்து 2-3 நாள் ஆச்சுன்னா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதனால் அந்த எண்ணெயை மறுநாள் யூஸ் பண்ணுங்கள், மேக்ஸிமம் அதுக்கு அடுத்த நாள். அதோடு வந்து அந்த எண்ணெயை காலி பண்ணணும், இல்லாட்டினா தூர கொட்டிட வேண்டியதான். நமக்கு வந்து இப்போ வந்து பருப்போட நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ சூப்பராக பாருங்கள், எல்லா வடையுமே ஒரே கலரில் பொரிச்சு எடுத்துருக்கேன். 4 4 வடையை தான் போட்டேன். எனக்கு ஒரு 16-17 வடை வந்தது. நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே மீதி லஞ்சுக்கு அப்படியே எடுத்து வச்சுருக்குறோம். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல மொறு மொறுனும் நல்ல உள்ளேயும் நல்லா வெந்து வந்துருந்துச்சு. டேஸ்ட்டும் பக்காவாக இருந்தது. அதனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.